இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஆர்ச் தான் தீர்த்தமலை தீர்த்தகிரீஸ்வரர் ஆலயத்துடைய நுழைவாயிலுங்க. ஸோ இங்கிருந்து தான் மலைப்பயணம் ஆரம்பிக்குது. இங்கிருந்து நம்ம நடக்கணும்.
ஆக்சுவலாக சுற்றிலும் காடு தாங்க. இங்கே பாருங்க, சுற்றிலும் காடு. இதில் தனியாக நடந்து போகிறது ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, அமைதியாக ரொம்ப ப்ளசண்ட்டாக.
இந்த கோவில் நம்முடைய தமிழ்நாட்டுடைய இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் தாங்க அமைஞ்சிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் முழுக்க முழுக்க ஒரு வனத்துக்குள்ளே தான் அமைஞ்சிருக்குதுங்க.
பிஸ்கட்லாம் வாங்கிட்டு வந்தோம். அது குட்டி நாய்ங்கெல்லாம் எப்படி சாப்பிடுது பாருங்க, நிறைய இருக்குங்க. அங்கே இருங்க, பாவம் நடுங்குதுங்க.
ஆக்சுவலாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வழித்தடம் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய மலைக்கோவிலுக்கு மேலே, அதாவது தீர்த்தமலை தீர்த்தகிரீஸ்வரர் மலைக்கோவிலுக்கு செல்லக்கூடிய வழிங்க. ஆக்சுவலாக இங்கேருந்து அந்த நடைப்பயணம் ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுமார் ஒரு 1லேருந்து ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே தான் இங்கே மலைப்பயணம் நடக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சைடில் கம்பியும் கொடுத்துருக்காங்க. சொல்லப்போனால் குட்டி குட்டி படியாக இருக்கிறதுனால ஈஸியாக நடந்து மேலே போயிடலாம்.
நாங்கள் வந்தது சண்டே அப்படின்றனால இங்கே பாருங்க, அவ்வளோவா கூட்டம் இல்லை. இதோ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. மார்னிங் அப்படின்றனால இன்னும் கொஞ்ச நேரத்தில் போக போக கூட்டம் வந்துடும். அதுக்குள்ளேயும் சீக்கிரம் மேலே போயிட்டு அந்த தீர்த்தங்களை குளிச்சுட்டு தீர்த்தம் பிடிச்சிட்டு சிவனையும் பார்வதியும் தரிசனம் பண்ணுறது அடுத்த வேலை. நிறைய பேர் எல்லாம் கும்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. நேற்றே நைட்டு போயிட்டாங்களாமா. இங்கே பாருங்கள், செருப்பு போட்டு மேலே நடந்து போகலாங்க, பிரச்சனை இல்லை, எல்லாருமே போகிறாங்க. ஆக்சுவலாக இங்கே குரங்கு நிறைய பசியோடு இருக்குங்க. எல்லாம் வாங்கிட்டு போயிடுது. கொடு சாமி, கொடு, எடுத்து கொடு. என் ஃப்ரெண்டு வேறு கொடுக்குறான், வாங்கிட்டு போகுது. குட்டியாக இருக்குங்க, சீக்கிரம்டா வந்துடும். ஆக்சுவலாக இந்த குரங்கு கையில் பாருங்க. ம், இப்படி வாடக்கூட
இருமா, எல்லாத்தையும் இங்கே கொடுத்துடலாம்.
ஒன்று பத்தாதான். சரி வா போ. எவ்வளோ என்ன இருக்கா?
இந்த காட்டுக்குள்ளே நம்ம நடக்கும்போது அதிகப்படியான குரங்குகளை நம்ம தாராளமாக பார்க்கலாம். சொல்லப்போனால் நிறைய குரங்குகள் அங்கே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சில இடங்களில் சில அனுமான் சிலைகள், அப்புறம் என்ன சொல்கிறது, சில விஷயங்கள்லாம் நிறைய பார்த்தோம். அந்த காட்டுக்குள்ளே ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு இதெல்லாம்.
மேக்ஸிமம் ஒரு ஒரு 1லேருந்து 2 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குங்க. கோயில் வந்தாச்சு பாருங்க. இந்த மலை தெரியுதா? ஸோ இங்கே தான் தீர்த்தகிரீஸ்வரர் ஆலயம் அமைஞ்சிருக்குது. அதாவது ராமனால் வணங்கப்பட்ட சிவன் ஆலயம். அது பாருங்க, மலையில் பாரு. இந்த குரங்குங்க நிறைய அட்டகாசம் பண்ணுதுங்க.
ஒரு அரை மணி நேரம் நடந்ததுக்கப்புறம் நம்ம கோவில் ரீச் ஆயிடுச்சுங்க. இதுதான் கோவிலோட மேல் தோற்றம், பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்ட் 3ல் கோவிலில் என்னென்ன தீர்த்தங்கள் இருக்கிறது கண்டிப்பாக பார்க்கலாம்.